கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Devan Aruliya Appam Ministry மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலும் இந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கும் இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 94ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். நீதியை சரிகட்டுகிற தேவனாகிய கர்த்தாவே, நீதியை சரிகட்டுகிற தேவனே பிரகாசியும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதியை சரிகட்டுகிற தேவனாகிய கர்த்தாவே, நீதியை சரிகட்டுகிற தேவனே பிரகாசியும். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே இப்படியாக ஜெபிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேக நேரங்களிலே அநியாயமான காரியங்கள் நடந்திருக்கும். ஆனால் நம்முடைய தேவன் நமக்காக வழக்காடுகிறவர், நமக்காக அவர் நீதியின் சூரியனாக எழுந்தருளுவார். ஹல்லேலூயா. அவர் நீதியை சரிகட்டுகிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் பிரகாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள இருளான காரியங்கள் எல்லாம் விலகிவிடும். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கூட உங்களை யாராவது ஏமாற்றி இருக்கலாம், உங்களுடைய சொத்துக்களை அபகரித்திருக்கலாம், அல்லது உங்களுடைய பணத்தை அபகரித்திருக்கலாம். ஆனால் யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் கண்ணீரோடு தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கலாம். ஒரு நாள் நீதி வரும். தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு ஏற்ற நேரத்திலே நீதியை சரிகட்டுவார். ஹல்லேலூயா. மனிதர்கள் உங்களை ஏமாற்றலாம், தேவன் உண்மை உள்ளவர், அவர் உங்களுக்காக வழக்காடுவார். பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம யார் ஏமாற்றினாலும், நம்முடைய பணத்தை ஏமாற்றினாலும், நம்முடைய சொத்துக்களை ஏமாற்றினாலும், நம்மளை துன்பப்படுத்தினாலும், நம் தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது நாம் உண்மையாய் வாழ்ந்து, உத்தமமாய் வாழ்ந்து, நேர்மையாய் வாழ்ந்து அவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஏற்ற நேரத்திலே நீதியை சரிகட்டுவார். ஹல்லேலூயா. அவர் நீதியை சரிகட்டுகிற தேவன். கர்த்தருடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். அநேக நாட்கள் ஜெபித்து விட்டு இன்னும் எனக்கு நீதி கிடைக்கவில்லை என்று சொல்லி யோசிக்க கூடாது. தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கும் போது அவர் ஏற்ற நேரத்திலே நீதியை சரிகட்டுகிற தேவன். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தால், நியாயமாக அது இருந்தால் கர்த்தர் நிச்சயமாக வழக்காடுவார். அதற்கேற்ற பலனை அவர்களுக்கு கொடுப்பார். சத்துரு சங்கரிக்கப்பட்டு போவான். நமக்கு விரோதமாய் பல தீமைகளை செய்கிறார்களா? நமக்கு விரோதமாய் பொல்லாப்பான காரியங்களை செய்கிறார்களா? நம்முடைய தேவனாகிய கர்த்தரே அவர்களை சங்கரிப்பார். ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய தேவன் நீடிய பொறுமை உள்ளவர். நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து அவர் நியாயம் செய்வார். நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனை நோக்கி இரவும் பகலும் கூப்பிட வேண்டும். நாம் ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளை, உபத்திரவங்களை, சோதனைகளை எல்லாம் அவருடைய சமூகத்திலே தெரிவிக்க வேண்டும். இரவும் பகலும் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து அவர் நமக்கு சீக்கிரத்திலே நியாயம் செய்வார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நீதி உள்ளவர், நீதியை சரிகட்டுகிறவர், நமக்காக வழக்காடுகிற தேவன். அவர் சீக்கிரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நியாயத்தை செய்வார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்திலே மனிதர்களை நம்பி நீங்கள் ஏமாந்து போய் இருக்கலாம். சோதனையில் அகப்பட்டது போல திக்கற்றவர்களாய் எனக்கு உதவிக்கு யாருமே இல்லையே, எனக்கு அநியாயம் நடக்கிறது என்று நீங்கள் கண்ணீர் வடிக்கலாம். உங்களுடைய கண்ணீர் தேவ சமூகத்திலே பரலோகத்துக்கு சென்று கொண்டு இருக்கிறது. தேவ சமூகத்திலே நீங்கள் வடிக்கிற கண்ணீர் ஒரு நாளும் வீண் போகாது. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, சீக்கிரத்திலே உங்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்வார். விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபியுங்கள். எது நடந்தாலும் தேவ சமூகத்திலே அர்ப்பணியுங்கள், அவர் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நம்மை நாமே அவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வருகிறீரே, உமக்கு நன்றி. உம்முடைய கிருபையினாலே நாங்கள் ஜீவனோடு வாழ்கிறோம், அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. யாரெல்லாம் இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் செய்கின்ற வேலைகள், தொழில்கள், வியாபாரங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கையின் பிரயாசங்களை வர்த்திக்க பண்ணுங்கப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் பிள்ளைகளோடு கூட தங்கியிருக்கட்டும். பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிரயாணங்களிலே போகும்போது வரும்போது உம்முடைய கிருபை பிள்ளைகளோடு தங்கியிருக்கட்டும், உம்முடைய பாதுகாப்பு தங்கியிருக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் பலவீனத்தோடு, சோர்வோடு, வியாதியோடு இருக்கிறார்களோ என் தேவன் அவர்களை சுகமாக்குங்க. பலவீனத்திலே உம்முடைய பலன் பரிபூரணமாய் விளங்கட்டும் அப்பா. என் தேவன் பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற பலவீனங்களை எல்லாம் நீக்கி சுகப்படுத்துங்க, விடுதலையாக்குங்க, ஆசீர்வதிங்கப்பா. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளாய் தனிமையோடு வாழ்கிறார்களோ என் தேவன் அவர்களுக்கு சரியான நேரத்திலே வழக்காடுவீராக, நீதி நியாயத்தை செய்வீராக. என் தேவன் நீதியின் தேவன், நீதியை சரிகட்டுகிற தேவன். பிள்ளைகள் வாழ்க்கையில் நடந்த அநியாயமான காரியங்களுக்கு சரியான நேரத்திலே, ஏற்ற நேரத்திலே எங்களுக்காக வழக்காடி நீதி எங்களுக்கு பெற்றுக் கொடுங்கப்பா. உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம். முற்றிலுமாக தாழ்த்தி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க, உம்முடைய நன்மையினால் நிரப்புங்கப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தத்தில் நிலைநிற்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. சத்துரு கொண்டு வருகிற தீமையான காரியங்களுக்கு விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய இரத்த கோட்டைகளை எங்களை முற்றிலுமாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.